முதல்ல வந்த அந்த வாசலால் தான் பார்க்கணும் சிவனை சொல்கிறோம்.
ஒரு கோடி சித்தருக்கு வந்து இந்த இடத்துல தான் போஞ்சிருக்காங்க அப்படின்னு வரலாறு சொல்லுது.
இந்த ஆமாம்.
அதான் ஐயா சொல்கிறாரு. ஒரு கோடி சித்தர் வழிபட்ட ஆலயம்னு நம்ம வந்திருக்கோம். ரொம்ப அற்புதமான திருத்தலம்.
நம்ம உள்கண் இருக்குல்ல, அகக்கண், அந்த அகக்கண் தெரியறதுக்கு தான் அந்த சிறிய வாசல்.
ஆமாங்க ஐயா, சிறிய வாச அனுமதியோடு.
எல்லா கோயிலும் வந்து நந்திக்கு குறுக்க போகக்கூடாது, ஆனால் இங்கே போக முடியாது. இது மாதிரி அந்த சித்தர்களை இப்போ இக்கி இப்பயும் சித்தர்களை இப்போ நம்ம பேசுறதை கேட்டுருக்குறாங்க.
ஒரு கோடி ரிஷி வந்து தவம் பண்ணாங்களாம்.
ம் ம் ஓ காட்டு பாலா ஃபோட்டோ அந்த சிவாய நம சிவாய திருச்சிற்றம்பலம்.
அதனால் இது பேர் ஒரு கோடி.
எல்லா புகழும் அண்ணாமலை இருக்குது. ஐயா நம்ம வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு வந்துக்கிறோம். உலகத்திலே இல்லாத அதிசயமான ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். அதை பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஐயா இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கோடி சித்தர் வழிபட்ட ஆலயம்னு நம்ம வந்திருக்கோம். ரொம்ப அற்புதமான திருத்தலம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்திற்கு தான் நம்ம வந்திருக்கோம். அருள்மிகு முத்தாம்பிகை உடனுறை சீர் அபிராமீஸ்வரர் ஸ்ரீ ஓலை படித்த நாயகி உடனுறை கோடி கொடுத்த நாதர் திருஆலயம் தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கோயில் என்ன ஒரு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா கோடி சித்தர்கள் தவமிருந்து தவ வலிமையால் கட்டப்பட்ட கோயில்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம கேள்விப்பட்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஓலைச்சுவடிகளை அவங்களுடைய செல்வங்கள் எல்லாம் விற்றுட்டு இந்த சிவ சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த சாமியை பார்க்கும்போது சின்ன வழி தான், அதையும் நம்ம காமிக்க போகிறோம். அந்த வழியில் தான் இன்றைக்கும் சித்தர்கள் வாழ்ந்து நிற்கிறாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டு தான் வந்திருக்கோம். அதை பற்றி இப்போ நீங்கள் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஐயா இவர் தான் கோயில் பூசாரி. ஐயா வணக்கம் ஐயா, உங்கள் பேருங்க ஐயா?
வணக்கம் சாமி. முருகன் என் பேர்.
இந்த கோயிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இந்த கோயில் வந்து விழுப்புரம் மாவட்டம் ஒரு கோடி கிராமம், சித்தர்கள் வழிபட்ட ஆலயம்.
ம்
சித்தர்கள் வழிபட்ட ஆலயம்னா இந்த கோயிலில் என்ன தனி சிறப்புன்னா, ஒரு கோடி சித்தர்கள் வழிபட்டதுனால ஒரு கோடின்னு பேர்.
ம் ம்
உலகத்திலே சிறந்த வாசப்படி, சின்ன வாசல், அதான் சித்தர்கள் வழிபட்டது.
ம் ம் ம்
இந்த வாசல் வழியாக நம்ம சிவனை அணுகுமுறை பண்ணோம்னா நம்மளுக்கு புண்ணியம் சேரும்.
ம்
அது இல்லாத நம்ம இந்த வழியில் வரோம்னா, நம்ம இந்த வழி தானே சின்ன வழி, எப்படி போகிறோம்னா பெரிய வாசல் இருக்குது.
ம்
பெரிய வாசலில் அம்மாவை போய் தரிசிக்கலாம். அவங்க அம்மா பேர் வந்து ஓலைப்படித்த நாயகி.
ம் ஓலை படித்த நாயகி. ம் ம் ம்
ஓலைப்படித்த நாயகி அம்மா பேர். அம்மா நம்ம ராசி பலம் என்னவோ அவங்கக்கிட்ட அந்த குறைய வந்து அவங்கள்ட்ட சொன்னோம்னா அதை நம்ம பார்த்து சரி பண்ணிவிடுவாங்க அம்மா.
ம் ம் ம்
அந்த வழியால் நம்ம சித்தர்கள் வழி பார்த்து, அதனால் ஒரு கோடி விழுப்புரத்துலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்ரு ஒரு சிறப்பான கோயில், பழையமான ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே பழமையான கோயில்.
ம் ம்
இந்த கோயிலுக்கு வந்தால் யாருக்கு எந்த மன கஷ்டமாக இருந்தாலும் இந்த கோயிலில் வந்தால் நீங்கிடும். நம்ம ஒன்றா இந்த வாசல்லேருந்து ஆரம்பிச்சிடும்.
சரி சாமி. சாமி இந்த கோயில் என்ன நாள் விசேஷம் பண்ணுறாங்க? எப்போ?
இது மாதம் ரெண்டு பிரதோஷம், ஒரு பௌர்ணமி பூஜை, டெய்லி விளக்கு ஏற்றுவோம்.
சரி சாமி. ம்
அந்த பிரதோஷம் வ வழிபடுறது எப்படின்னா வெளியிலேருந்து வரவங்களால் தான் வழிபடுறோம்.
ம் ம்
யாருன்னா உங்கள் நீங்கள் இந்த பிரதோஷம் வர கேட்குறவங்களுக்கு கொடுப்போம், அதை வச்சு நாங்கள் விளக்கேற்றின்னு வரோம்.
ம்
பௌர்ணமி அதுமாரி பண்ணுறோம், நல்லா சிறப்பாக பண்ணுறோம்.
தோணும். ம்
பௌர்ணமி வரவங்களை வச்சு தான் பௌர்ணமி பண்ணுறோம்.
ம்
இந்த இடத்துக்கு வந்தால் எந்த தடையும் நீங்கிடும், எல்லா எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த கோயிலுக்கு நிறைய பேர் நிறைய அனுபவிச்சுக்கிறாங்க.
ம்
நிறையா வந்தவங்க நல்லா அவங்களுக்கு வந்து மன நிம்மதி கொடுத்துக்குது. இந்த சித்தர்கள் வழிபட்ட பாதத்தை தொட்டு கும்பிட்டுட்டு போனால் இந்த நம்மளுக்கு வந்து எந்த தோஷங்களும் இருக்காது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த தடையெல்லாம் நீங்கிடும்.
சரி சாமி,
நம்ம தொடர்ந்து அப்படியே பார்த்துக்கினே போகிறோம்,
ஒவ்வொன்றா காமிங்க சாமி, அப்படியே பார்க்கலாம். ஐயா இப்போ பா தொடர்ந்து வீடியோக்குள்ளே போயின்னுக்கலாம் வாங்க.
அப்படியே பார்த்துனே போகிறோம். நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க,
இப்போ ஐயா ஒவ்வொரு கோயிலை காமிக்க போகிறாரு, நம்ம பார்க்கலாம் வாங்க ஐயா. சொல்லுங்கள் ஐயா, ஒரு கோயிலை பற்றி சொல்லுங்கள் ஐயா.
நீ கூட நில்லுங்க அப்படின்னு. ஐயா, நம்ம சிவனை பார்க்கணுன்னா இந்த சின்ன வாசல், சித்தர்கள் வழிபட்ட வாசலால் நந்தியை வழி வழிபட்டுட்டு தான் இந்த வாசலால் நம்ம சிவனை பார்க்கணும். முதல்ல வந்த இந்த வாசலால் தான் பார்க்கணும் சிவனை.
ஐயா இந்த வழியில தான் சித்தர்கள் வந்து இந்த வழியில் தான் வழிபட்டிருக்காங்க.
சித்தர்கள் வழிபட்டது இந்த வழி தான் வழிபட்டது.
இந்த இடத்துல இன்னும் இருக்கிறாங்கன்னு ஒரு ஐதீகம் வரலாறு சொல்லுதுங்க ஐயா.
ஆமாம், ஐதிக்கு வரலாறு சொல்கிறோம் இந்த.
ஒரு கோடி சித்தர்கள் வந்து இந்த இடத்துல தான் போஞ்சிருக்காங்க அப்படின்னு வரலாறு சொல்லுது.
ஆமாம்,
அதான் ஐயா சொல்கிறாரு. கண்டிப்பாக வாங்க, மறக்காமல் சாமியை பார்க்கணுன்னா இந்த வழியை தான் பார்த்தா தான் மோட்சம் கிடைக்குன்னு சொல்கிறாங்க ஐயா. ஏன்னா இந்த இடத்துல சித்தர்கள் வந்து மறைஞ்சிருக்காங்க.
நந் நந்தி வழி.
நந்தியை தரிசனம் பண்ணி சாமி இந்த தூரம் உலகத்திலே இல்லாத வழி சின்ன வழி இதுதான் சொல்கிறாங்க ஐயா. இந்த வழியில் எப்படி போயிருப்பா, சித்தர்கள் தான் போயிருக்காங்க இந்த வழியில், மக்கள் போக முடியாதுன்னு சொல்கிறாரு ஐயா. அதனால சித்தர்கள் தான் போய் வழிபாடு பண்ணியிருக்காங்க. அந்த வழியை தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம். பிரத்யேக காட்சி உங்களுக்காக காமிச்சுன்னுக்குறோம், பாருங்க ஐயா. அற்புதமான உலகத்திலே இல்லாத பெரிய அதிசயம் எதுனா இதுதாங்க ஐயா. உலகத்திலே எந்த சாமிக்கும் பெரிய வழி தான் பார்த்துருப்போம், இவ்வளோ சின்ன வழி இங்கே தான் நம்ம பார்க்குறோம். அற்புதமான ஒரு திருக்காட்சி பாருங்க ஐயா. அப்படியே வாங்க ஐயா, ஒவ்வொரு கோயிலை சொல்லுங்க ஐயா. வாங்க ஐயா, அப்படியே வாங்க, கோயிலை சுற்றி பார்க்கலாம் வாங்க. ஐயா சொல்ல போகிறாரு, ஒரு கோயிலை பற்றி சொல்ல போகிறாரு, வாங்க.
இது வந்து நம்ம ராகு கேதுன்றோம்.
ம் ம்
கல்யாணம் ஆகாதவங்க, திருமணம் ஆகாதவங்களாம் இதுக்கு வந்து பரிகாரம் பண்ணால் இது தோஷங்கள் நீங்கிடும் நீங்கிடும்.
தோஷங்கள் நீங்குது.
இது இது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் செய்கிறது.
இது வந்து எந்த நாளில் பண்ணுறாங்க எந்த இடத்துல வந்தாங்க ஐயா? ஞாயிற்றுக்கிழமை
இது செவ்வாய்க்கிழமை செய்யலாம்.
ராகு காலத்தில் பண்ணுறாங்க. செய்யலாங்க ஐயா.
அதுவும் ராகு அந்த அஷ்டமி நவமி வருது பாரு, அந்த டைமில் செய்யலாம்.
ம்
ஆனால் அதிகமாக வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் ராகு காலத்தில் தான் வந்து செய்யணும்.
ராகு காலத்து தான் பண்ணுறாங்க.
அவங்களுக்கு என்ன தடையாக இருந்தாலும் நீங்கிடும் இதில் வந்து செய்யணும்.
நீங்கள் இப்போ ஐயா என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து பண்ணாங்க ராகுகே தோஷம், நாகதோஷம், சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப தோஷம் எல்லாம் நீங்கிடு என்பது ஒரு ஐதீகம். இங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் நாலு டு ஆறு மணிக்கு பரிகாரம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை மத்தியானம் மூன்று டு நாலு மணிக்கு ராகுகால பூஜையில் பண்ணுறாங்கன்னு ஐயா சொல்கிறாங்க. இப்போ அடுத்து ஒவ்வொரு கோயிலை பார்க்கலாம் வாங்க ஐயா.
இது அரச மரத்து விநாயகர்.
இது வந்து அரச மரத்து விநாயகர்னு சொல்கிறாருங்க ஐயா.
இது தோஷங்களை கழியிறது தான் இதுவும்.
இந்த இங்கே வந்து என்ன பண்ணாங்கன்னா சங்கடாசதுர்த்தினால வந்து ஐயாவுக்கு பூஜை பண்ணுறாங்க. திருமணம் ஆகாத பெண்கள், திருமணம் ஆகாத ஆண்கள் வந்து ஐயாவுக்கு வந்து அருகம்புல் மாலை போட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டால் சீக்கிரமாக திருமணம் ஆகணும் என்பது ஒரு ஐதீகம் ஐயா. அதோடைய காட்சி தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம் பாருங்கள் ஐயா. கோயிலை சுற்றி பாருங்கள், நிறைய அரச மரம்லாம் இருக்குது பாருங்கள். பழமையான அரச மரம், ஆலமரம் இருக்குது, அரச மரம் இருக்குது.
ஆலமரம்.
ஒரு முந்நூறு ஆண்டுகள் பழமையான மரம் தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம். ஒரு அமைதியான இடம், அமைதியான கிராமம். கண்டிப்பாக வாங்க. ரொம்ப ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கு ஐயா இந்த கோயில். நம்ம கேள்விப்பட்டு தான் வந்திருக்கோம். பழமையான ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில் தான் நம்ம வந்திருக்கோம். ஒரு கோடி சித்தர்கள் வழிபட்ட இடத்துல நம்ம வந்திருக்கோம். அப்படியே வாங்க, அப்படியே போய் பார்க்கலாம் வாங்க ஐயா. சுற்றியும் பாருங்கள், நிறைய கிராமம்தான். புல்வெளிகள் இருக்குது பாருங்கள். நெல் நெல் நட்டுருக்காங்க. நிறைய விவசாயம் பண்ணுறது தான் இந்த இந்த ஊர் பூரா விவசாய ஏரியா தாங்க ஐயா. திருவண்ணாமலை மாவட்டம் பக்கத்தில் விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் தான் இப்போ நம்ம வந்திருக்கோம்.
விழுப்புரம் மாவட்டம்.
ரொம்ப சிறப்பான ஒரு விவசாயம் பண்ணிருக்கிறாங்க மக்கள். கோடி கொடுத்த நாதர் திரு ஆலயம் தான் வந்திருக்கோம். அதே போல் பாருங்க ஐயா, கோயிலுக்கு முன்னே ஒரு கிணறு இருக்குது பாருங்க ஐயா. அந்த காலத்தில் வந்து சித்தர்கள் வந்து வெட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சித்தர்கள் வந்து கிணறு வெட்டி வழிபாடு பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதோடைய கிணறுடைய காட்சி தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம். ரொம்ப அற்புதமான ஒரு பழமையான சிவாலயம். கோடி சித்தர்கள் வழி வழிபட்ட இடம் தான் நம்ம வந்திருக்கோம். ஒவ்வொரு கோயிலாக போய் பார்க்கலாம் வாங்க ஐயா.
குரு பகவான் விழாக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நம்ம செல்வம் கொடுக்கும்.
இப்போ இது வந்து குரு
நம்ம வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து விளக்கேற்றினா குரு பகவானுக்கு வழிபட்டால் நம்மளுக்கு செல்வத்தை கொடுக்கும், கஷ்டத்தை நீங்கிடும்.
ம் ம்
நல்லா என்னுடைய அனுபவம் உண்டு. இவர் வந்து வியாழக்கிழமை இவருக்கு உகந்த நாள் எதுன்னா வியாழக்கிழமை ஒரு நாள்.
வியாழக்கிழமை தான். குரு பகவானுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பாருங்க ஐயா, ரொம்ப குரு பகவான் க்ளோஸில் போய் காட்டுங்க ஐயாவை.
நீங்கள்
ஒரு பழமையான குரு பகவான். குரு பகவானுக்கு பிடிச்சது வந்து மூக்கல்ல மாலை, கொண்டக்கடலை மாலை தான். அவருக்கு வந்து நூற்றி எட்டு மாலை போட்டு திருமணம் ஆகாத ஆண்களும் சரி பெண்களும் சரி வியாழக்கிழமைனால வந்து குரு உரையில் அவருக்கு நூற்றி எட்டு மாலை போட்டு வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். ஒரு கோயிலாக பார்க்கலாம் வாங்க ஐயா, அப்படியே பொறு பொறுமையாக பார்க்கலாம் வாங்க. இவர் வந்து விநாயகர் பார்த்தீங்கன்னா இது வந்து வடக்கு நோக்கி இருக்கிறார் விநாயகர், கிழக்கு நோக்கி இருக்கிறாருங்களா ஐயா?
கிழக்க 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 நோக்கி இருக்கிறாரு.
கிழக்கு நோக்கி இருக்கிறார் விநாயகர். ரொம்ப அற்புதமான ஒரு பழைய விநாயகர் தான் பார்த்துருக்குறோம் பாருங்க ஐயா.
இப்படி போயிடலாம்,
ஐயா கோயிலை சுற்றி அப்படி நம்ம பார்த்துன்னுக்குறோம். இங்கே பாருங்கள், ஒரு ராகு கேது வச்சுருக்காங்க. ராகு பகவான் கேது பகவான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பழமையான சிலைகள் ஐயா. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வைத்து வைக்கப்பட்ட சிலைகள் தான். அதோடைய காட்சி தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம் பாருங்கள். மறக்காமல் வந்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் வாங்க. கோடி கொடுத்த நாதர் திருக்கோயில், கோடி சித்தர்கள் வழிபட்ட ஸ்தலத்தை தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். ஒவ்வொரு கோயிலாக சுற்றி பார்க்கலாம் வாங்க. ஐயா கோயில் பாருங்க ஐயா, கோயில் வந்து பழமை அடைஞ்சிருக்கு, சிதலம் அடைஞ்சு போச்சு கோயில். ஒன்று ரெண்டு இல்லை, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கட்டப்பட்ட கோயில்கள். சித்தர்கள் தவமிருந்து வழிபட்ட இடம்னு சொல்கிறாங்க ஐயா. அந்த இடத்த நம்ம கேள்விப்பட்டு வந்திருக்கோம். எவ்வளோ அற்புதமான ஒரு திருக்காட்சி பார்த்துருக்கிறீங்க பாருங்க ஐயா.
இப்படி வந்துரு, நீங்கள் இப்படி வந்துருங்க. முருகர் ஐயா அது
இப்போ வந்து முருகரை பார்க்குறேன் ஐயா. ஐயா எல்லா முருகரும் ரெண்டு சம்சாரத்தோடு இருப்பாங்க. இவர் பாருங்க சிங்கிளாக இருக்கிறாரு பாருங்க. அதான் ஒரு அற்புதமான ஒரு காட்சிங்க ஐயா.
சம்சாரத்தோட இருக்குந்தாரு. ஒரு நாற்பது வருஷம் திருடு போய் கொண்டாந்து வச்சுக்கிறான். அது ஆறு ப மூன்று முகம் வரல.
சரிங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
அது வள்ளி தேவனடா இருக்குது.
ம்
அது நாங்கள் ஊர் உள்ள வச்சுக்கிறோம். அங்கே பார்க்குறோம் ஒரு கோயில்.
அங்கே பார்க்குறீங்க.
இது உள்ள இதான் இந்த இந்த மண்டபத்தில் தான் இருந்தது, முருகர் இருந்தது.
இந்த மண்டபத்தில் தான் முருகர் இருந்திருக்காரு. ஆ ஐயா, சொ அதாவது இந்த கோயில் தான் முருகர் இருந்தாருன்னு சொல்கிறாங்க ஐயா. வேறு அவருடைய வேலை பார்க்குறேன் பாருங்கள். இதான் ஒரு முருகருடைய பழமையான கோயில்.
பழமையான கோயில். முருகனுடைய இருந்த இடம் இதுதான். அதான் ஊர் உள்ள வச்சுக்கிறான்.
சரிங்க சரி சரிங்க சரிங்க
வள்ளி தேவன் என்னடா இருக்கிறாரு. உங்களை மாதிரி ஒருத்தர் பாண்டிச்சேரிக்கார் வந்து முருகர் இல்லாத இருந்ததுன்ட்டு வாங்கி அந்த கொடுத்தாரு. அது அங்கே வச்சேன்.
சரிங்க சரிங்க. வாங்க ஐயா, அடுத்த கோயில் பார்க்கலாம் வாங்க ஐயா.
சண்டிகேஸ்வரர் ஐயா ஊர் நாம் யாரை ஒரு வந்து ஐயா நம்மளை எப்படி வழிபடுறாங்க இந்த இடத்துல வந்து நம்ம எவ்வளோ என்ன இதுக்கு வந்து நம்ம கஷ்டங்கள்லாம் வந்து நம்ம ஊரை அவரை பார்த்துட்டு வந்து ஊருக்கிட்ட குறை வச்சா ஐயா காட்ட சொல்லார், பரவாயில்ல இவ்வளோ கஷ்டப்படுறாங்க ரொம்ப, அவர் கொஞ்சம் மனசுக்கு வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தணும்னு சண்டிகேஸ்வரர் வந்து சொல்லுவாங்க.
ம்
ஆனால் சில பேர் வந்து கை தட்டுவாங்க.
ம்
அவர் வந்து தியானத்தில் உட்காந்துக்கிறவர்.
ம்
தியானத்தில் உட்காந்துருக்கும்போது நம்ம கும்பிட்டுட்டு போனாலுமே அவருக்கு என்ன நம்ம என்ன அவர் எப்படி வணங்கணுன்றது அவருக்கு தான் தெரியும். அவர் சொல்லிடுவார்.
ஆ சரிங்க.
நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள். அதை
வாங்க வாங்க போகலாம் வாங்க ஐயா. சண்டிகேஸ்வரர் எப்பவுமே நிறைய பேர் கைத்தட்டி கும்பிட்றாங்க. அப்படி கைத்தட்டி கும்பிடக்கூடாது. அவர் அமைதியாக இருப்பார், தியானத்தில் இருப்பார். அவர் வந்து தியானம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பொறுமையாக தான் அவர் பையன் கும்பிட்டு வரணும் ஐயா. தெரியாததான் தட்டி கைத்தட்டி கேட்க கும்பிட்றாங்க, அது தவறுங்க ஐயா. ஐயா அந்த கோயிலுடைய தலைவரிச்சி மரம் பார்த்தீங்கன்னா இதுதான் வில்வ மரம். பெரும்பாலும் திருமணம் ஆகாத ஆண்கள், திருமணம் ஆகாத பெண்கள் வந்து மாங்கல்யம் கட்டி வழிபாடு பண்ணுறாங்க. மெயினாக பாருங்கள், குழந்தை பாக்கி இல்லாதவங்க பாருங்கள் தொட்டில் கட்டி தொட்டில் கட்டியிருக்காங்க பாருங்கள்.
குழந்தை இல்லாத
அதோடைய காட்சி தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம்.
ரொம்ப பழமையான கோயில் பாருங்கள். ரொம்ப அற்புதமான இடம். சுற்றி விவசாயம் பண்ணுறாங்க. பக்கத்தில் ஒரு ஓடை ஒன்று ஓடுது பாருங்க ஐயா. பக்கத்தில் ஒரு ஓடை நதி ஒன்று ஓடி நிற்குது. அதோடைய காட்சி தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம்
ஐயா. தேஷ்டா தேவி
ஐயா. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா அடுத்த காட்சி வந்து தேஸ்தா தேவியை பார்க்குறோம். ஒரு பழமையான சிலை, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவப்பட்ட சிலைகள். அதோடைய காட்சி தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம். ஒவ்வொரு கோயிலாக உங்களுக்காக பிரத்யேக வீடியோ காமிக்கிறோம் பாருங்க ஐயா.
அந்தாண்ட துர்க்கை, இந்தாண்ட காளி. இது என்ன அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து துர்க்கைக்கு விளக்கு போட்டால் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும், நம்மளுடைய தடங்கள்லாம் நீங்கிடும்.
ஓ துர் ம்
செவ்வாய்க்கிழமை பவரானது. ஞாயிற்றுக்கிழமை அது ஒரு நாள். ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து எலுமிச்சை பழம் எடுத்தாந்து நம்ம விளக்கு ஏற்றினா, நெய் வாங்கி விளக்கு ஏற்றினா நம்ம கஷ்டம் நீங்கிடும். துர்க்கைக்கிட்டையும் காளிக்கிட்டையும் இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்த மாரி இருக்குது.
துர்கை காளி
துர்க் அந்தாண்ட துர்க்கை, இந்தாண்ட காளி.
காளி. சரிங்க சரிங்க.
நீங்கள் சொல்லுங்கள். அப்படி
இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா, இந்த கோயில் பக்கத்தில் ஒரு போர் போட்டிருக்காங்க. பக்தர்களுக்காக ஒரு போர் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிச்சி நம்ம பொங்கல் வைக்கிறாங்க, வழிபாடு பண்ணுறதுக்கு குளிக்கலாம். இந்த சாமிக்கெல்லாம் மொட்டைலாம் போடுறாங்க ஐயா. பக்கத்தில் அங்கே பார்த்தோம், முடி காணிக்கை கொடுக்குறாங்க சாமிக்கு. அது ஒரு கோயிலை பார்க்கலாம் வாங்க ஐயா.
இப்படியே போயிடலாம், உள்ளே போயிடலாம்.
ஐயா இங்கே போர்டு போட்டிருக்காங்க பாருங்கள். அருள்மிகு கோடி கொடுத்த நாதரை தரிசிக்க உலகிலேயே மிக சிறிய வாசல். ஐயா நீங்கள் உலகத்திலே எங்கேயும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அற்புதமான உலகத்திலே பெரிய அதிசயம். நம்ம உலகத்தில் ஏழு அதிசயம் சொல்லுவோம், ஒரு இது எட்டாவது அதிசயமாக நம்ம வந்திருக்கோம். இந்த சின்ன வழியை தான் சாமியை பார்க்கணும். அதுவும் வந்து நாம் போக முடியாது, சாமியை பார்க்கலாம். ஆனால் சித்தர்கள் போயிருக்காங்க. இந்த ஒரு கோடி சித்தர்கள் இங்கே தான் தவம் பண்ணி நிற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க ஐயா. அதுதான் நம்ம பார்க்க வந்திருக்கோம் பாருங்க ஐயா.
இது வந்து இதான் சாமி பாண்டியர் கட்டணத்துக்கு அடையாளம்.
ஓ பாண்டியர்கள்.
மீன் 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 சின்னம்.
ஓ ஐயா, பாண்டியர்கள் கட்டுறதுனால அவருடைய மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு. அதோடைய காட்சி தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம். மன்னர்கள் கட்டப்பட்ட கோயில் இல்லையா, அவர்கள் காலத்தில் தான் கட்டியிருக்காங்க. அவர்கள் கட்டின கோயிலில் எப்பவுமே ஐயா மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு ஐயா. அதே போல் மக்கள் வந்து பிரதோஷ நாளில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து வழிபாடு பண்ணி நெய் தீபம் போடுறாங்க. அதோடைய காட்சி தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம் பாருங்க ஐயா. இப்போ மக்கள் வந்து பெரும்பாலும் இங்கே தான் நெய் விளக்கு ஏற்றுறாங்களாம் சாமிக்கு. அதோடைய காட்சி தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம்.
அமைதியான இடம், வந்து தியானம் பண்ணுங்க. சித்தர்கள் வழிபட்ட இடம். இந்த இடத்துல நம்ம பாதம் பட்டால் கோடி புண்ணியம் ஐயா. அதான் கேள்விப்பட்டதை நம்ம வந்திருக்கோம்.
அப்படியே உள்ள உள்ளே போய் உள்ளே போய் பார்க்கலான்னு சார்.
அடுத்து அப்படியே போய் பார்க்கலாம் வாங்க ஐயா. போய் போய் சாமியை பார்க்கலாம் வாங்க. கோயிலெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு நம்ம அடுத்து சாமியை பார்க்க போகிறோம் வாங்க. அடுத்து அப்படியே சாமியை பார்க்கலாம் வாங்க ஐயா.
ஐயா இது வந்து பைரவர், பைரவர் நந்தி அப்படியே எடுத்துக்க, ரெண்டையும் ஒன்றா எடுத்து கவர் பண்ணி அப்படியே அர்ச்சனை பண்ணலான்னு சொல்லிட்டு.
இவர் வந்து பைரவர். இதுதான் இவர் தான் நம்ம சாமி. இவர் தான் மூலவர். இப்போ பார்க்க போகிறோம், பார்த்துன்னுக்குறோம். இப்போ ஐயா வந்து பூஜை பண்ண போகிறார் நம்மளுக்காக. சிறப்பு சிறப்பாக சிறப்பு பூஜை பண்ண போகிறாரு. அதோடைய காட்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஐயா நீங்கள் வீட்டிலேருந்தே பாருங்கள், அற்புதமான ஒரு காட்சி பார்க்க போகிறீங்க. எம்பெருமானுக்கு பூஜை நடக்க போகுது பாருங்கள். அடுத்தது அம்பாளுக்கு பூஜை பண்ண போகிறாங்க, அதனுடைய காட்சி பார்க்குறீங்க பாருங்கள். ஐயா இப்போ நம்ம வெளியே காமிச்சோம் பார்த்தீங்களா, இந்த வழியாக தான் சித்தர்கள் வந்து வழிபாடு பண்ணியிருக்காங்க. இந்த வழியாக தான் நம்ம சாமி வெளியே வெளியே இருந்து நம்ம காமிச்சோம். இப்போ உள்ளே வந்து காமிக்கிறோம் பாருங்கள். இந்த சின்ன வாசல் வழி உலகத்திலே இல்லாத அதிசயம். இந்த சின்ன வாசல் வழியாக தான் சித்தர்கள் வந்திருக்காங்க, வழிபாடு பண்ணியிருக்காங்க. இந்த வழியாக மனிதர்கள் போக முடியாது. ஆனால் நம்ம கண்ணில் பார்க்கலாம், கண்ணால் பார்த்து சாமியை தரிசனம் பண்ணலாம். பாருங்க ஐயா. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, என் பேர் ராமச்சந்திரன்.
உங்கள் பேர் ஐயா? ராமச்சந்திரன். நீங்கள் எந்த ஊருங்க ஐயா?
நம்ம ஏனாதிமங்கலம், இங்கே வந்து பக்கத்து ஒரு ஏழு கிலோமீட்டரில் இருக்குது.
ஏழு கிலோமீட்டர். இது என்ன மாவட்டம்? என்ன?
இது விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் வட்டம் இது.
ம் வட் விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் வட்டம், ஒரு கோடி கிராமம்.
விழுப்புரம் வட்டம் ஒரு கோடி கிராமம்.
ஐயா, இந்த ஒரு கோடி கிராமத்துக்கு பேர் வந்ததுக்கு என்ன ஐயா காரணம் தெரியுங்களா?
இங்கே வந்து இந்த ஒரு கோடி கிராமம் என்பது வந்து இங்கே வந்து கோடி சித்தர்கள் வந்து இங்கே வந்து பூஜை செஞ்சாங்க இந்த இடத்துல.
பூஜை இந்த இடத்துல.
இந்த ஆலயம் வந்து மிகப்பெரிய ஆலயமாக அந்த வரலாற்றில் இருந்தது. இது பல நூற்றாண்டுகள் முன்பு.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
காலப்போக்கில் வந்து பல படையெடுப்புகளுக்கு வரும்போது நிறைய கோயில்கள் தமிழகத்தில் இதாச்சுங்களா. அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து சிதிலம் அடைஞ்சு அது இப்போ இப்போ உங்களுக்கு இப்போ இப்போ என்ன நிலைமைக்கு தெரியுதுல்ல உங்களுக்கு, இந்த நிலையாக போச்சு.
ஆமாம் ஆமாங்க ஐயா. ம். ஓ. ஆ ம் ஆமாம் ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா. ம்.
இந்த இடத்துல வந்து கோடி சித்தர்களுக்கு வந்து இங்கே வந்து வணங்கி அவங்களுடைய அருளை பெற்று சென்ற இடம் இது.
வணங்கி. ஓ, புரியுதுங்க ஐயா.
சிவனுக்கு வந்து சிவ ஐயாவை வந்து வணங்கி
அதே இந்த வழியில் தான் சித்தர்கள் பார்த்துருக்காங்க ஐயா.
சித்தர்கள் பார்த்த வழி.
ஓ.
அது சிறிய என்ன எது காரணம்னா, நம்ம ஊன் கண் இருக்குல்ல, அதால் நம்ம வந்து பெரிய வாசலையே உள்ளே போகலாம்.
ஆ. ஆமாங்க ஐயா. கண்டிப்பாங்க ஐயா.
நம்ம உள்கண் இருக்குல்ல, அகக்கண், அந்த அகக்கண் தெரியறதுக்கு தான் அந்த சிறிய வாசல்.
ஆமாங்க ஐயா. சிறிய வாசல்.
நம்ம இறைவன் அடைவதற்கு நம்மளுக்கு ஆயிரம் வழி பெரிய வழி இப்போ போனாலும் சிறிய நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி சிறிய வாசலாக நம்ம மனசை உள்ளே உள்ளார்ந்து உள்ளே போகும்போது அவர் இறைவனை நம்ம காணலாம் அப்படின்னு தான் அந்த காலத்தில் வந்து சிறிய வாசலை அதை வச்சு படைச்சாங்க, அதை வச்சு அமைச்சது அது.
ம் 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 ம். வச்சிருக்கு. ம், அதாங்க ஐயா.
அதான் அது அர்த்தம் அதுக்கு.
ம்.
மற்றபடி நிறைய பேர் நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க.
சரிங்க.
எனக்கு சொன்ன ஐயா வந்து அதான் சொன்னார் எனக்கு. இப்போ ஒரு இறைவனை நம்ம க வணங்கணும்னு வச்சுக்க, முழுமையாக வணங்கும் போது என்ன பண்ணணும், நம்ம நமக்கு வந்து பொண்ணு பொருள் அதிகமாக தேவைப்படாது.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. கண்டிப்பாங்க ஐயா.
அதுதான் அந்த பெரிய வாசல் வழியாக போகிறது.
ஆமாம் ஆமாம்.
சிறிய வாசல் என்பது நம்ம உள்ள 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 உள்ளத்தால் அவரை வணங்கும் போது அவருடைய பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் சிறிய வாசலை வச்சு அதை வணங்க வச்சாங்க நந்தி தேவருக்கு அவருடைய அனுமதியோட.
ம். கண்டிப்பாங்க ஐயா. அனுமதியோடு.
எல்லா கோயிலும் வந்து நந்திக்கு குறுக்க போகக்கூடாது, ஆனால் இங்கே போக முடியாது.
ஆமாம், கண்டிப்பாங்க ஐயா.
அதனால் இங்கேருந்தே பார்க்கறதுக்கு தான் அந்த காலத்தில் வந்து அதை வந்து அமைச்சு இந்த ஆலயம் நல்லா உயரமாலாம் இருந்திருக்குது.
ஓ.
அதை நம்மக்கிட்ட சொன்னவங்களாம் உயரமெல்லாம் இருந்திருக்குது.
ம்
காலப்போக்கில் வந்து அதனுடைய தன்மைகள் மாறி போச்சு. அது இதை பார்க்குற அடியார்கள் வந்து இந்த ஆலயத்துக்கு உதவி செஞ்சு இதை கைங்கரியம் பண்ணி அவங்களுடைய கர்ம வினைகளையும் பல தலைமுறைகளோட பாவங்களையும் இதுக்கு வந்து அவங்க தீர்த்துக்கலாம்.
ம்.
இந்த கோயிலுக்கு வந்து பூர்ணமைப்பு செஞ்சு, ஏன்னா இந்த பார்க்கும்போதே தெரியுது உங்களுக்கு, அவங்க இங்கே பூஜை செய்கிறவங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஐயா.
அவங்களுக்கு ஒன்றும் யாரும் இங்கே வந்து பெரிய வருமானம்லாம் ஒன்றும் கிடையாது.
ம். அதை பார்த்தேன் பார்த்தேன் ஐயா, பார்த்தேன் ஐயா.
இங்கே பெரிய வருமானமும் கிடையாது.
ம்
அவங்கவுங்க அவங்கள தங்களால் இயன்ற உதவிகளை செய்து இந்த பல சித்தர்களை வணங்கிய இந்த கோயில் திரும்பவும் பல நூற்றாண்டுகள் முன்பு எப்படி இருந்ததோ அதே மாதிரி வந்து மாற்றி கொடுக்க வேண்டியது வந்து பல சிவனடியார்களை அள்ளி கையில் இருக்குது.
ம் ம். ம். ஆமாங்க ஐயா. ம்.
இதை பார்க்குற அன்பர்களும் அவங்களுடைய கைங்கரியத்தை தான் செஞ்சு இந்த கோயிலுக்கு உதவி பண்ணால் அவங்களுடைய பூர்வ ஜென்ம பாவமும் போகும், கர்ம வினைகளும் தீரும்.
ம்.
ஒன்று நம்பிக்கை இருக்குது ஐயா. அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யட்டும்.
ஐயா கண்டிப்பாக வந்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் வட்டம் வாங்க, இந்த ஊருக்கு வாங்க. இந்த ஊர் பேருங்க ஐயா?
ஒரு கோடி ஒரு கோடி விழுப்புரத்துலேருந்து ஒரு ஏ பத்து கிலோமீட்டர் தான் அதிகபட்சம்.
ஒரு கோடி. ஒரு
பத்து கிலோமீட்டரில் இருக்குது விழுப்புரத்துலேருந்து. இது வந்து மிகப்பெரிய ஒரு சிவாலயமாக இருந்தது. காலப்போக்கில் வந்து இதாகி போச்சு. அது திரும்பவும் அன்பர்களும் அடியார்களும் கூடி சேர்ந்து இந்த கோயிலுக்கு வந்து திருப்பணி செஞ்சு பழைய
கண்டிப்பாக ஐயா, இந்த இடத்துல சித்தர்கள் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க ஐயா. ஒரு கோடி சித்தர்கள் வந்து இந்த இடத்துல தவம் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதா ஒரு வரலாறு.
இங்கே வந்து தவம் பண்ணி வாழ்ந்தாங்க. அவங்க அவங்க வரலாறு பார்த்துட்டு போனாங்க. அதனால் வந்து இங்கே வணங்கி இங்கே வந்து சித்தர்களோட அருள் இங்கே வரும்போது தெரியும். நான் இங்கே வந்து பல ஆண்டுகளாக வந்துன்னு இருக்கிறேன். என்னோடய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுத்து நல்ல ஒரு வாழ்க்கையை தரத்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் பார்த்தாலும் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய கிடைக்கும். உங்களுக்கு உங்களுக்கு வைப்ரேஷன் நிறைய கிடைக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இங்கே வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ்லாம் போயிடும், நெகட்டிவ் எல்லாம் போய்ட்டு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். உங்களுக்கு வந்து ஒரு அமைதி, அமைதியான சூழ்நிலை. இறைவனை வணங்குறதுக்கு நமக்கு தேவை என்ன? அமைதியான சூழ்நிலை, ஆடம்பரம் இதெல்லாம் கிடையாது. அதனால் வந்து இங்கே வந்து எல்லோரும் வணங்கி வணங்கிட்டு அவங்களால முடிஞ்ச உதவிகளை இந்த ஆலயத்துக்கு செஞ்சு அவங்களுடைய கைங்கரியமும் இதில் இருக்கட்டும். ஏன்னா ஒரு ஆளாக செய்ய முடியாது இருக்கிற காலகட்டத்தில்.
கண்டி கண்டிப்பாங்க ஐயா.
அதான் வரணும் ஐயா.
வேறு அவ்வளோ போதுங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா. வணக்கம். வணக்கம் ஐயா.
இப்போ நம்ம பக்தர்கள் ஒரு கோயிலுக்கு வந்திருக்காங்க. அந்த அம்மாட்ட ஒரு சில வார்த்தைகள் பேசுவோம். அம்மா வணக்கம்மா, உங்கள் பேர்?
வணக்கண்ணா. பராசக்தி.
பராசக்தி.
ஆமாம், ஒரு கோடி நான்.
நீங்கள் இதே ஊருங்களா? ஒரு கோடி ஊர்.
ஆமாம்,
சரி, என்ன மாவட்டம், என்ன டிஸ்ட்ரிக் இது?
இது வந்து ஒரு கோடின்ற ஊர், விழுப்புரம் மாவட்டம், ஒரு கோடி போஸ்ட்டு.
ம் ம் ஒரு கோடி போஸ்ட்.
ஆமாம்,
ஓகே, இது என்ன கோயிலும்மா இது?
இது வந்து அப அகிலாண்ட ஈஸ்வரன் கோயில்.
அகிலாண்டேஸ்வரர் கோயில்.
ஆமாம்
இப்போ இங்கே வந்து ஒரு கோடி சித்தர்கள் வழிபட்டாங்கன்னு சொல்கிறாங்க, அது உண்மைங்களா?
ஆமாம், உண்மைதான்.
உண்மைதான்.
ஒரு கோடி ரிஷி தவம் பண்ண கோயிலுன்னு எங்களுக்கும் பெரியவங்க சொல்லி தான் தெரியும். நான் கல்யாணம் பண்ணி வந்தேன், அது பிறகு சொல்லி எனக்கு தெரியும்.
அப்படிங்களா? ம் ம் ம்.
ம்,
சரி, இது இந்த கோயில் எந்த நாளில் விசேஷம் பண்ணுறாங்க?
எந்த நாளையும் விசேஷம்தான், எந்த நாளையும் விசேஷம்தான்.
ம்
இப்போ நீங்கள் வரீங்க, இப்போ பூசாரியை வர சொல்கிறீங்க, வந்து இது மாதிரி பண்ணுன்றீங்க, அதெல்லாம் செஞ்சு கொடுப்பாரு.
ம் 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 செஞ்சு கொடுப்பாங்க.
ஆ
டெய்லி கூட்டம் வராங்களாம்மா இந்த கோயிலுக்கு?
ம் பெங்களூர்லேருந்து வராங்க, சென்னையிலேருந்து வராங்க, பாண்டிச்சேரியிலேருந்து வராங்க, சித்தூர்லேருந்து வராங்க, ஓசூர்லேருந்து வராங்க.
ம் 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 ம்
என்னென்ன ஊரில் இந்த செல்லில் பார்க்குறாங்களோ அவங்கெல்லாம் வந்து வழிபட்டு தான் சார் போகிறாங்க போகிறாங்க.
ம் ம் வழிபட்டு தான் போகிறாங்க. ரொம்ப ஃபேமஸான நாள் எந்த நாள் இங்கே விசேஷம் பண்ண? ரொம்ப ஃபேமஸான நாள் பிரதோஷத்துக்கு.
ஃபேமஸான நாள் வந்து பிரதேசம்.
ஆ ஆ பிரதோஷத்துக்கு வராங்க.
ஆமாம், பிரதேசம் ஃபேமஸான நாள்.
சிவராத்திரிக்கு வராங்களா?
சிவராத்திரி வருவாங்க.
ம்
முக்கியமான சிவனுக்கு என்ன வசதியோ அந்த நாளில் விசேஷம் உண்டு.
ம் அதனால
ஆனால் கூட்டம் எந்த நேரமும் வந்து இதே மாதிரி கார் எடுத்துன்னு வருவாங்க, வேன் எடுத்துன்னு வருவாங்க, பஸ் எடுத்துகிட்டு வருவாங்க, டூ வீலரில் வருவாங்க.
ம் ம் ம்
சிலர் பஸ்ஸுலேருந்து ஊர் தெரியாமல் நடந்து ஒரு கோடி ஒரு கோடி போ இது இருக்குது இல்லை பஸ் ஸ்டாண்டு, அதுலேருந்து கேட்டுக்கணும் வருவாங்க.
ம் ம் ஓ, அத்தனையும் இருக்குது.
அத்தனை இருக்குது. ஆமாம்,
சரி அக்கா, இந்த இந்த ஊருக்கு பேர் வந்ததுக்கு என்ன காரணங்க? ஒரு கோடி ஊர்னு சொல்கிறாங்க, அதுக்கு என்ன காரணம்?
ஆ ஒரு கோடி ரிஷி வந்து தவம் பண்ணாங்களாம், அதனால் இது பேர் ஒரு கோடி.
ம் ம் ஓஹோ, அப்போ ஒரு கோடி ரிஷிகள் வந்து இங்கே தவம் பண்ணி இந்த கோயிலை கட்டியிருக்காங்க.
ஆமாம், க கட்டினது வந்து அது முன்னோர்கள் கட்டினது.
ம் முன்னோர்கள் கட்டினது.
முன்னோர் முன்னோர்கள் கட்டினது.
ம் ம்
அந்த ரிஷி தானே தவம் பண்ணாங்க.
தவம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ஒரு கோடின்னு பேர்.
அதனால இந்த ஊருக்கு ஒரு கோடின்னு பேர் வந்திருக்கு. சரி, ரொம்ப ரொம்ப நன்றிக்கா.
நன்றிண்ணா.
நன்றிக்கா. ஐயா, இவ்வளோ நம்ம வீடியோலாம் பார்த்தீங்களா? வீடியோலாம் பிடிச்சிருந்ததா? இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் மட்டும் ஒரு கோடி கிராமம். இந்த ஒரு கோடி கிராமத்துக்கு வந்தீங்கன்னா ஒரு கோடி சித்தர்கள் வழிபட்ட இடம் தான். உலகத்திலே இல்லாத அதிசய ஒரு வழி இருக்குது சாமியை பார்க்குறதுக்கு. சின்ன வாசல். அதுதான் இப்போ நம்ம பார்த்தோம், இவ்வளோ நாள் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சிவனடியார்கள்லாம் வந்து தவறாமல் இந்த இடத்துக்கு வாங்க. உங்களுடைய பாதம் பட்ட கோடி புண்ணியம் கிடைக்கும் ஐயா. ஏன்னா கோடி சித்தர்கள் வழிபட்ட இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஒரு அற்புதமான ஒரு திரு ஆலயம். பார்த்தீங்கன்னா சாமி பேர் பார்த்தீங்கன்னா கோடி கொடுத்த நாதர் ஐயா. கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நிச்சயமாக ஏழ்மையாக இருந்தாலும் நீங்கள் கோட்டீஸ்வரன் ஆகணும்னு ஒரு வரலாறு உண்டு. கண்டிப்பாக நீங்கள் ஈரேழு ஜென்மத்தை செஞ்ச பாவம், சஞ்சத கர்மா, பிராத்த கர்மா, ஆகாச கர்மா, இருபத்தோரு தலைமுறை செய்த கர்மங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து பாதம் பட்டால் நிச்சயமாக உங்கள் கர்மங்கள் தீரும் என்பது ஒரு வரலாறு சொல்லுது. கண்டிப்பாக நீங்களும் வாங்க, நம்ம சேனலை கண்டிப்பாக பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்க வரை உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சக்தி ஜோசியர். வணக்கம் ஐயா.